இன்றைக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே மன்னி காடுகள் அதுகின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதியின் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார் அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும் தமிழீழ போராட்டம் என்கிற பேரவையிலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து புரள் எழுப்பினார் அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும் முக்கியமாக ஜேர்மன் சிரேஷ்ட தலைவர் தமிழக உறுப்பினர் தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிள்ளை என்று நாங்கள் சொன்னோம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வட பகுதியிலே யுத்தம் செய்து மாவீராக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை கடந்தவை இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்றால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாட்ட முனைந்தோம் கட்சியாக நாங்கள் தமிழக கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கர்ணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத திருவஷ்டி வருஷமான சில சம்பவங்கள் நடந்தது இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார் நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம் இப்பொழுதும் இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்தும் வைப்பது கல்வி பொருளாதார சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு மாகாணத்தனுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை நான் குறிப்பிட்டது போல பள்ளினம் வாழுகிற என்ற அடிப்படையிலேமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அரச உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பயிரங்க பிரியத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமணன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற அண்ணம்மனுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் புதிப்பிள்ளை கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதும் எதிர்பார்க்கிறோம் அதுபோன்று உங்களுக்கு தெரியும் நாங்கள் கடந்த சில முன்னர் கிழக்கு நம்மள கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கி இருக்கிறோம் அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுதி நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள் நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்திய கதையை அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம் அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றுக்கிறோம் இப்பொழுதும் அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி நிறுத்த குடும்பங்களை முடிமான பங்களிப்பை செய்து அவர்களை அவித்து செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டை நாங்கள் இணைந்திருக்கோம் உண்மையிலே இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக தான் நானும் பார்க்கின்றேன் அதாவது இது இணைவு என்பதல்ல என்றால் நாங்கள் இணைந்து தான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம் என்று தேவைகருதி இருவர் ஒன்றாக கூடி உங்களுக்கு ஒரு தெளிவாக்களை ஏற்படுத்துவதற்காக கூடியிருக்கின்றோம் பொதுவாக உங்களுக்கு தெரியும் நான் மத்திய அரசாங்கத்திலிருந்து பயணித்த இருந்த ஒரு பாதையில் இருந்தபடியால் அதே போன்று எங்களுடைய பிள்ளையானவர்கள் முதலமைச்சராக இருந்து செயற்பட்ட அந்த பாதையின் அடிப்படையில் இருவரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்றைய காலத்தில் பாரிய அவிருத்திகளை ஏற்படுத்தி பல மாற்றங்களை உருவாக்கியிருந்தோம் அதே நோக்கத்தில் மீண்டும் உணர்ந்திருக்கின்றோம் பொதுவாக உங்களுக்கு தெரியும் என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான் கூற வேண்டும் அதை பின்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன் எங்களுடைய கிழக்கமான இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் கிழக்கமான மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைவோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஏஎம் அதே போன்று மறைந்த கோனேஷன் இன்னும் பல தளபதிகள் அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் எனது பின்னால் அணி திரண்டு வந்திருந்தார்கள் ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும் நானும் புள்ளியானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம் துயரங்களை சந்தித்திருக்கின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும் விடுதலை புரிய இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான் என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால்தான் நாங்கள் இன்று வழி அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட முப்பது வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலுக்குரிய கட்சி அவை அந்த கட்சி சாதாரண கட்சியாக எதுமே பார்த்து விட முடியாது என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிட வேண்டும் அவை அந்த கட்டத்தில் ஆயுத போராட்டம் மிகவும் தீவிரமடைந்து அனைத்து மக்களும் ஆயுத கலாச்சாரத்தில் ஊறியிருந்த காலத்தில் மக்களை ஜனநாயக நீரோட்டத்தில் கொண்டு வருவது என்பது ஒரு பாரிய கடினமான விடயம் இதை அனைத்து புத்திஜீவிகளும் அல்லது உலக தலைவர்களும் அறிந்து கொள்வார் அவ்வாறான ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உருவாகி அன்று கட்டங்கட்டமாக பல துன்பங்கள் துயரங்கள் பல எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று கிழக்கு மாநிலத்தில் ஒரு அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய கட்சி என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அதை வெறுமே மறக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது அவை அதற்காக பணியாற்றிய அனைத்து என்னுடைய துணையாக என்ற தளபதிகள் அந்த கட்சியின் தலைவர் பிள்ளையா உட்பட அனைவரையும் நான் பாராட்டுவேன் என்றால் பல பல தடைகளை அந்த கட்சி தாண்டி வந்திருக்கின்றது உண்மையிலே எங்களுடைய பிள்ளையானவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அந்த கட்சியின் பணிகளை அந்த கட்சியை உடையாமல் முன்னெடுத்த செயலாளர் பிரசாந்தன் ஜெயமர்களை நான் இவ்விடத்திலேயே பாராட்டுவேன் என்றால் பலவேறு அதை ஏழி செய்திருந்தார்கள் என்றால் இந்த கட்சி அழிந்துவிடும் முறிந்துவிடும் என்று அவை அந்த வகையில் இன்று பல மாற்றங்களை கடந்து இன்று ஒரு மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்றால் எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்குமானத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும் இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள் அவர்களின் ஏமாற்று வித்தை அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த படக்கு வடக்குமான தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறையிலாக என்று பார்க்கின்றார்கள் கடந்த பொதுத்தேர்தலே அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள் அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அவை அந்த அடிப்படையில் மாணத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது அவை ஏனென்றால் பல ஆபத்தான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் அவர் எங்களுடைய இணைவு என்பது இது தொடர்ந்தும் ஒரு முடிவற்ற வளர்ச்சி பாதையை நோக்கியதாக இருக்கும் என்பதை நான் விடத்தில் குறிப்பிட்டேன் அது கிழக்கமான மாத்திரம் என்று குறிப்பிட முடியாது தமிழ் மக்களுக்காக எங்களுடைய உழைப்பு என்றும் இருக்கும் என்றால் வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள் வரலாற்றை மாற்றியமைத்தவர்கள் நாங்கள் எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவ்வறுமே ஏற்றவர்கள் இதை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும் அவை தற்பொழுது தேசியம் தேசியம் என்று கூறிக்கொண்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டும் சில ஒரு சில புலம்பெயர்ந்த மக்களின் பணங்களை பெற்றுக்கொண்டு இன்று தங்கள் சுய நலங்களை வளர்த்து கொண்டு பேசுகின்றவர்கள் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக எங்கள் முன்னிலே வருகின்றார்கள் இதை எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய போராளிகள் சரி மாவீர குடும்பங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நாங்கள்